ஒரே ஒரு tshirt போதுங்க, இனி உங்கள் ஃப்ரிட்ஜில் இந்த பிரச்சனைங்கிறது இருக்காது. ஆனால் இவ்வளோ வருஷமாக இந்த சின்ன விஷயம் தெரியாமல் வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு நினைப்பீங்க. அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான kitchentips தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு ஒரு டிப்ஸுமே உங்களோட தினசரி வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ஐடியா, நம்ம லேடிஸ் கட்டுற டிசைனர் சாரியாக இருக்கலாம், இல்லைனா ஹெவி ஒர்க் சாரியாக இருக்கலாம். இதை நம்ம இந்த மெத்தட் துவைச்சி எடுக்கும்போது அந்த டிசைனில் இருக்கிற கல் ஒர்க்காக இருக்கலாம், இல்லை ஹெவியான அந்த டிசைன் எதுவும் பிஞ்சு போகாமல் இருக்குங்க. இந்த மாதிரி சாரியை இந்த மெத்தடில் நீங்கள் அலசி பயன்படுத்தும் போது பல வருஷம் ஆனாலும் அதில் இருக்க டிசைன் போகாது, அதில் இருக்கிற அந்த ஸ்டோன் எல்லாம் நமக்கு எடுத்துக்கிட்டு வராது. இதை செய்கிறதுக்கு நமக்கு தேவை நம்ம வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு தலையணை உரைங்க. இந்த தலையணை உரையோட உள்பகுதியில் சேலையை வச்சு விட்டுருங்க. சேலை, சுடிதார் எதுனாலும் இந்த மெத்தடில் செய்யலாம். இதனால் மடித்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் washingmachineல் போட்டு துவைச்சி எடுக்கலாம். இதனால் அந்த துணியில் இருக்கிற ஸ்டோனாக இருக்கலாம், பீட்ஸாக இருக்கலாம், நமக்கு பிஞ்சு வராது. துணியும் பல வருஷத்துக்கு புதுசாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, சில நேரம் நம்ம புது அரிசி வாங்கிட்டோம்னா டக்குன்னு கலைஞ்சு போயிடுங்க. அந்த மாதிரி சமயத்தில் அந்த சாப்பாடு நல்லா வெந்த பிறகு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வடித்து பாருங்க. சோறு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. எவ்வளோ குழஞ்சி இருந்தாலும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க. சோறு உதிரியாகவும் இருக்கும், ரொம்ப மைய பிசு பிசுன்னு இருக்காது. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். விலை கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னா தக்காளி அதிக குவான்டிட்டியில் வாங்கிடுவோம். இந்த மாதிரி அதிகமான தக்காளியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி வச்சு பாருங்க. ஒரு மாதம் ஆனாலும் தக்காளியோட நிறம் மாறாது. தக்காளி நம்ம புதுசில் வாங்கும்போது எப்படி இருந்ததோ அது போல் இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு பேஸ்கெட்டோ இல்லை ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் தக்காளி கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கும் மேலே ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை காட்டன் துணியோ போடுங்க. உங்கள் வீட்டில் பழைய துணியெல்லாம் இருந்ததுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு அதை கூட பயன்படுத்தலாம். அதுக்கும் மேலே இன்னொரு லேயர் தக்காளி போட்டிருக்கேன். இந்த மாதிரி லேயர் லேயராக வச்சுட்டு எடை எடைய பேப்பரோ நல்ல சுத்தமான காட்டன் துணியோ வைக்கும்போது உள்ள மாய்ச்சர் எதுவும் போகாது. தக்காளியும் ஒரு மாதம் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அழுகி போகாது, வதங்கி போகாது, காஞ்சி போகாது, சுருங்கி போகாது. இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்பு, நல்ல டேஸ்டியான kalyanaveetusambar செய்யணுமா அப்படின்னா இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக sambar செய்வாங்க. அதுபோல் நான் செய்கிற ஒரு மெத்தட் sambar தான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது பருப்பு கூட தேவையான அளவு தக்காளி, தேவையான அளவு பூண்டு பற்கள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்த பிறகு பருப்பு மத்து போடாமல் கரண்டியில் இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு சூடாக இருக்கும்போதே அதில் தேவையான அளவு sambar பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுருங்க.
இப்போ நல்லா சூடான தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துருக்கேன். எந்த அளவு குழம்பு வைக்க போகிறோமோ அதை விட கொஞ்சம் அதிக அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான தண்ணி தான் சேர்க்கணும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி இதை மறுபடியும் கொதிக்க விடலாங்க. ஒரு கொதி கொதிச்சுட்டு இருக்கும்போது உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10-12 போல் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விடுங்க. மறுபடியும் இது ஒரு கொதி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்னென்ன காய்கறிகள் போடணும்னு பிரியப்படுறீங்களோ அது எல்லாத்தையும் இந்த ஸ்டேஜில் போடுங்க. இப்போ இந்த காய்கறிகள் வெந்து வர நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த காய்கறி பருப்பு sambar பொடியோட வேகும்போது அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த சாம்பாரில் நல்லா இறங்குங்க. அதே சமயத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறதுனால இந்த சாம்பாரும் நல்லா நமக்கு திக்னஸ் ஆகி வரும். இந்த மாதிரி வரும். காய் வெந்த பிறகு sambar ஓரளவுக்கு திக்கான பிறகு தேவையான அளவு புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. புளி ஊற்றிட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் கொதிக்க விடணும். அந்த புளியோட ஸ்மெல் போகணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த sambar நல்லா கொதிச்சு ஏடு கட்டி வர சமயத்தில் கொத்தமல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துக்கோங்க. தாளிக்கும் போது மறக்காமல் சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கணும். இந்த மாதிரி sambar வச்சு பாருங்கள். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. இந்த sambar டிப் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் குக்கர் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது கேஸ்கட் வீக்காக இருக்கிறதுனால இல்லை குக்கர் மூடிய அடிக்கடி கீழே போடுறதுனால குக்கரோட சைடில் ஆவி வெளியே வரும். அப்படி இல்லைன்னா சில நேரம் தண்ணி எல்லாமே லீக் ஆகுங்க. இந்த ரெண்டு விஷயமும் இருந்ததுன்னா குக்கரில் சரியாக விசில் வராதுங்க. அது மட்டும் இல்லை, உள்ளே வச்சிருக்கிற சாப்பாடு, அரிசி, பருப்பு ஒழுங்காக வேகவே வேகாது. இதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது இதை மட்டும் செய்யுங்க. பருப்போ சோறோ நீங்கள் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வைப்பீங்க. அதுபோல் குக்கரோட கேஸ்கட்டையும் தண்ணியில் போட்டு வைங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால கேஸ்கட் வீக் ஆகாது. சப்போஸ் கேஸ்கட் வீக்காக இருந்தாலும் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வைக்கிறதுனால இந்த கேஸ்கட்டு நல்லா நமக்கு டைட்டனாக இருக்கும். இதனால க்ளோஸ் பண்ணும்போது நல்லாவே உங்களுக்கு க்ரிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். இதனால கொஞ்சம் கூட தண்ணி லீக்கேஜும் இருக்காது, ஆவியும் வெளியில் வராது. குக்கரும் சரியான நேரத்துக்கு சரியான முறையில் விசில் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது fridge வச்சுருக்க எல்லாரும் அவசியமாக இதை தெரிஞ்சுக்கோங்க. இதனால உங்களோட காசு ரொம்பவே மிச்சமாகுங்க. உங்களோட பொருட்களும் வேஸ்ட் ஆகாது. பொதுவாக fridge யூஸ் பண்ணுற பல பேருக்கு இந்த சின்ன விஷயம் தெரியாமல் கூட இருக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம்ங்க. எல்லார் வீட்டு ஃப்ரிட்ஜிலையும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கும். அதாவது காய்கறிகள் வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு பேஸ்கெட் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கிற அந்த பேஸ்கெட்டில் ஒரு பழைய tshirt இருந்தால் எடுத்து இந்த மாதிரி அந்த டிஷர்ட்டை திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்ச டிஷர்ட்டை இது போல் அந்த பேஸ்கெட்டோட 4 கார்னரில் ஃபிட் ஆகிற மாதிரி மாட்டி விட்டுருங்க.
இப்போ இந்த பேஸ்கெட்குள்ளே உங்ககிட்ட இருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வைக்கலாங்க. நம்ம காய்கறிகள் வைக்கிறதுக்கு தனியாக டப்பாவோ இல்லை தனியாக பாலித்தீன் கவரோ போடணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த tshirt போட்டிருக்கிறதுனால காய்கறிகள் மேலே மாய்ச்சர் எதுவும், அதாவது ஈரப்பதம் இருந்தால் அதை இந்த tshirt நல்லா உறிஞ்சிக்கும். நீங்கள் பயன்படுத்துகிற tshirt காட்டனாக இருக்கணுங்க, அந்த மாதிரி போடுங்க. இதனால காய்கறிகள் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் அழுகி போகாது. இந்த ஐடியா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் நெல்லிக்காய் அளவு புளியை சேர்த்துக்க போகிறேன். இந்த புளி கூடவே ஒரு 3லேருந்து 4 போல் பிரியாணி இலைகள் அது இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த இலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க, அதாவது பிச்சு போட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பொடி சேர்த்துடுங்க. காஃபி பொடி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுங்க. அடுப்பை ஆன் பண்ணி நல்லா தள தளன்னு இந்த தண்ணியை கொதிக்க விடணும். இந்த தண்ணி கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த தண்ணியோட சூடு ஆறின பிறகு கைகள் பயன்படுத்தி நல்லா அந்த புளி பிரியாணி இலையை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் கலந்து வரும். அதன் பிறகு இது போல் அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணி பயன்படுத்தி சூப்பரான ஒரு விஷயந்தான் செய்ய போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நல்லா ஒரு 5 கைப்பிடி அளவு marudhani இலைகள் சேர்த்துருக்கேன். இந்த marudhani இலை கூட 4-5 போல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது எலுமிச்சை பழத்தோட சாறையும் பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது கூட உங்கள் வீட்டில் என்ன கலரில் குங்குமம் பயன்படுத்துகிறீங்களோ அது இருந்ததுன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி கரைசல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த marudhani இலையை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி marudhani இலையை அரைச்சி உங்கள் கைகளில் வச்சு பாருங்கள். பொதுவாக marudhani அரைச்சோன்னா நைட்டு ஃபுல்லாக கையில் வச்சுக்கிட்டே தூங்குவோம். இதனால பெட்ஷீட்டில் கரை பற்றும், தலையணை உரையில் கூட இந்த கலர் ஒட்டிக்கோங்க. அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நீங்கள் marudhani இலை அரைச்சி இதை உங்கள் கைகளில் வச்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் கைகளில் நல்லா பட்டு போல் சிவக்குங்க. நல்லா செக்க செவேல்னு marudhani சிவக்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். அதுவும் நீங்கள் மணிக்கணக்காக வச்சுருக்க வேண்டாங்க. நைட்டு பூரா விடிய விடிய கூட வைக்க வேணாம். ஒரு 10 நிமிஷம் உங்கள் கைகளில் வச்சால் போதுங்க. நான் ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்னா, நீங்களே பாருங்கள். என்னோடய வலது கையில் இந்த marudhani அரைக்கும் போது மிக்ஸ் தான் பண்ண அது எந்த அளவுக்கு என் கையில் நல்லா செக்கச்செவேல்னு சிவப்பாக பிடிச்சிருக்குதுன்னு. வெறும் மிக்ஸ் பண்ணதுக்கே இந்த மாதிரினா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா இன்னும் அதிக அளவு சிகப்பாக மாறும். இந்த மாதிரி ஒரு முறை marudhani இலை கிடைச்சதுன்னா அரைச்சி வச்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி விடிய விடிய நீங்கள் marudhani இலையை கையிலே வச்சிட்ருக்க வேணாம். பெட்ஷீட்டும் தலையணை உரையும் கரை பிடிச்சி அதை கஷ்டப்பட்டு துவைக்கவும் வேணாம். நான் சொன்ன இந்த ஐடியாவில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.